நம்ம முட்டிக்கு மேல வைக்கக்கூடிய முத்திரை இல்லை, இது மார்போடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு முத்திரை. எனக்கு கிரைண்டர் போட வேண்டியிருக்கு, மிக்சி போட வேண்டியிருக்கு, ஆபீஸ்ல நான் போய் எனக்கு இவ்வளவு ஒர்க் லோடு இருக்கு, இதை இந்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா 10 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 5 மணி நேரத்துல செஞ்சிருவீங்க. இந்த பரம்பொருளின் திருவருட்கருணையினால் இன்று லோ பிரஷருக்கு என்ன மருந்துமா அப்படின்னு கேட்கிறாங்க. லோ பிளட் பிரஷருக்கு முத்திரையில என்ன, லோ பிளட் பிரஷர் வந்தா என்ன ஆகும் அப்படின்னா, நமக்கு கொஞ்சம் கை கால்லாம் கொஞ்சம் சிவிடாக ஆரம்பிக்கும், திடீர்னு வேர்க்கும், கொஞ்சம் தலை சுற்றுற மாதிரி இருக்கும். தலை சுற்றுலாம் அப்படி சுத்திட்டே இருக்காது, ஒரு ஃபியூ செகண்ட்ஸ், அவன் 1-2 செகண்ட் கூட இருக்கலாம். அப்படியே ரொம்ப டயர்டா இருக்கும், ஒரு இடத்துல அப்படியே படுக்கலாம் அப்படின்னு தோணும், நிமிர்ந்து இருக்க முடியாது. இதெல்லாம் நம்மளுடைய ப்ரெஷருடைய லெவல் குறைவதற்கான காரணம் என்ன அப்படின்னா, நம்மகிட்ட இருக்கக்கூடிய உடல் ஆற்றல், உயிராற்றல் அதனுடைய லெவல் குறையுது. உடல் ஆற்றலுடைய அளவும் குறையுது, உயிராற்றலினுடைய தன்மை அந்த நேரத்துல நம்ம வந்து நமக்கு என்ன ஆகுமோ அப்படிங்கக்கூடியது அப்படியெல்லாம் மனநிலையில பிறழ்தல் ஏற்படுது. அப்ப உடல் ஆற்றல் நம்ம குறையும் போதே ஆட்டோமேட்டிக்கா உயிராற்றல் நமக்கு குறையும். அதனால இதை எல்லாத்தையும் சரிசமமாக செய்யக்கூடிய ஒரு முத்திரை ஒன்று இருக்கு. அதுக்கு ஒரு சக்தி முத்திரை அப்படின்னு பேரு. ரொம்ப சிம்பிள் தான். இங்க பாருங்க, கட்டை விரல இப்படி மடிச்சுக்கிறீங்க, அது கூட அடுத்த 2 விரல மடிச்சுக்கிறீங்க, மிச்சம் இருக்கிற விரல இப்படி நீட்டி வச்சுக்கிறீங்க, அவ்வளவுதான். கட்டை விரல மடிச்சுக்கிறீங்க, அதுக்கு அடுத்து இருக்க விரல அதுக்கு மேல வைக்கிறீங்க, அப்புறம் வந்து இந்த 2 விரலையும் இப்படி இப்படி வைக்கிறீங்க. இதை இந்த ரெண்டையும் இப்படி வைக்கவே இப்படி ஒட்டி வைக்கணும், இப்படி மார்போடு இணைச்சுக்கணும். இந்த முத்திரை வந்து மார்போடு, இது வந்து நம்ம முட்டிக்கு மேல வைக்கக்கூடிய முத்திரை இல்லை, இது மார்போடு இணைத்து கொள்ளக்கூடிய ஒரு முத்திரை. இப்ப நமக்கு ஒரு அரவணைப்பு வந்துருச்சு பாருங்க. இது வந்து ஒரு 5 நிமிட நேரம் நீங்க செஞ்சீங்கனாலே உங்களுடைய ப்ரெஷர் லெவல் சரியா வந்துடும். டெய்லி காலையில 5 நிமிஷம், சாயங்காலம் 5 நிமிஷம் நீங்க செய்து வர ரத்த ஓட்ட பாதைகள்ல இருக்கக்கூடிய எல்லா தடங்கல்களும் நீங்கி இது சீரான ரத்த ஓட்டத்தை உங்களுக்கு கொண்டு செல்லும். அப்புறம் வந்து சில பேருக்கு பீரியடுல இந்த மாதிரி லோ ப்ரெஷர் ஆகும். சில பேருக்கு வெளியே போயிட்டு வந்தா, கொஞ்சம் தூரம் கடையில ஷாப்பிங் எதுக்காவது போயிட்டு வந்தா இந்த மாதிரி ஏற்படும். அவர்களுக்கெல்லாம் இது ஒரு பெரிய நிவாரணி. அங்கேயே கூட உங்களுக்கு ஏதாவது டயர்டா இருந்துச்சுன்னா அங்கேயே கூட ஒரு இடத்துல ஒரு சேர் கிடந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், தரையில மட்டும் இப்படி கால் பதிகிற மாதிரி வச்சுட்டு, இங்க பாருங்க ரொம்ப சிம்பிள், இங்க பாருங்க இப்படி வச்சுட்டு அதை அப்படி வச்சுட்டு இது அவ்வளவுதான்.
வச்சுட்டு இந்த கையை வந்து மார்போடு இப்படி இணைச்சு வச்சுக்கிறேன். இதுதான் லோ ப்ரெஷருக்கான ஒரு முத்திரை. ஏற்கனவே மகாசிரஸ் முத்திரை நம்ம போட்டுக்கிறோம், அது ஹை ப்ரெஷருக்கான முத்திரையா அந்த முத்திரையை பண்ணலாம். இது லோ ப்ரெஷருக்கான முத்திரை. இதை போட்டு வச்சுக்கோங்க. இது வந்து எம்பெருமான் கருணையினால உங்களுக்கு இதை வந்து இரவு நேரத்துல நீங்க செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், இது சக்தி முத்திரைய இரவுல வந்து சீக்கிரமா தூக்கம் வராது உங்களுக்கு. கொஞ்சம் 10 மணி வரைக்கும் தூக்கம் வராம நீங்க உருண்டுட்டு வர வேண்டியது இருக்கும். இப்பெல்லாம் 10 மணிக்கு பிறகுதாம்மா நாங்களே தூங்க போறோம் அப்படின்னு கூட நீங்க சொல்லலாம். என்னை பொறுத்து எனக்கு 7:30 தான் என் மணி. மேக்சிமம் அன்பர்கள் நிறைய வந்துட்டாங்கன்னா 8 மணிங்கிறது என் டைம். 7:30ங்கிறதே எனக்கு அதிகப்படிதான். அதனால நீங்க வந்து 10 மணிக்கு பிறகும் அப்படிங்களாம் முடிச்சுக்கிட்டு இருக்கிறதே உங்களுடைய உடல் நலத்துக்கு ஒரு கேடுதான். ஆனா வேலையே 10 மணிக்கு தாம்மா நாங்க தொடங்குறோம் அப்படின்னு இருக்கிறவங்களும் இருக்கிறாங்க. கால ஓட்டத்துக்கு தகுந்த மாதிரி நாமளும் ஓட வேண்டிய சூழ்நிலை இருக்கு. இருந்தாலும் இந்த சக்தி முத்திரை லோ பிரஷருக்கு ஒரு பெரிய ஆற்றல் தரக்கூடியது. பெண்கள் தங்களுடைய மாதவிடாய் நேரத்துல இந்த முத்திரையை காலை மாலை 2 வேளையும் செஞ்சு வந்தாங்கன்னா மாதவிடாய் கோளாறு சம்பந்தமான எந்த பிரச்சனை இருந்தாலும் அதை வந்து இந்த சக்தி முத்திரை ஒரு நிவாரணம் செய்யும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த சக்தி முத்திரையை பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இது மிகவும் ஆற்றல் உள்ளது. இந்த ப்ரெஷர் உள்ளவங்க தான் செய்யணுமானா இல்ல. இன்னைக்கு வந்து எனக்கு கிரைண்டர் போட வேண்டியிருக்கு, மிக்சி போட வேண்டியிருக்கு, ஆபீஸ்ல நான் போய் எனக்கு இவ்வளவு ஒர்க் லோடு இருக்கு, இதை இந்த நேரத்துக்குள்ள செய்து முடிக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி எல்லாம் நீங்க நினைச்சீங்கன்னா 10 மணி நேரம் செய்ய வேண்டிய வேலையை 5 மணி நேரத்துல செஞ்சிருவீங்க. இந்த முத்திரையை நீங்க பண்ணிட்டு நீங்க ஆபீஸ் டியூட்டி பண்ணீங்கன்னா 10 மணி நேரமா முயற்சி பண்ணி செய்யக்கூடிய வேலையை 5 மணி நேரத்துல செஞ்சிருவீங்க. அவ்வளவு ஆற்றல் தரக்கூடியது சக்தி முத்திரை. நீ செய்து பாருங்க. ஆனா ஏதோ ஒரு ஃபேஷனுக்காக வந்து அப்படி செய்யாதீங்க. ஆத்மார்த்தமாக முதுகுத்தண்டு நிமிர்ந்து உட்கார்ந்து ஒரு சீட்டு ஒரு விரிப்பு ஏதாவது ஒண்ணு விரிச்சுக்கிட்டு முதுகுத்தண்டு இடுப்புல சமணம் போட்டுட்டோ அல்லது பத்மாசனத்திலேயோ அல்லது வஜ்ராசனத்திலேயோ, மேக்சிமம் நம்ம எல்லாருமே சமணம் போட்டு தான் உட்கார்றோம். பத்மாசனம் வஜ்ராசனத்துல இருக்கிறவங்க இருந்துக்கலாம். அந்த மாதிரி இருந்துட்டு நீங்க இந்த முத்திரைகள் எல்லாமே அது மாதிரிதான் முதுகுத்தண்டு கரெக்டா இருக்கணும். செய்து பாருங்க. அதுக்கப்புறம் வந்து உங்களுடைய உடல் கூறுல மனக்கூறுல என்னென்ன மாறுதல் ஏற்படும் அப்படிங்கக்கூடியதை நீங்க அதன் மூலமாக நீங்க தெரிஞ்சு கொள்ளலாம். அது இது ஒரு ஆற்றல் மிக்க முத்திரை. இந்த முத்திரையை வந்து நீங்க எல்லாருமே செய்யலாம்.